பொங்கலுக்கு முன் சென்னைக்கு புயல் ஆபத்து. பொங்கலுக்கு முன் சென்னையை புயல் தாக்க வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். வடகிழக்கு பருவமழை 2016 அக்டோபர் 30 துவங்கியது. இதில் எதிர்பார்த்த அளவுக்கு மழை பெய்யவில்லை. வழக்கத்தை விட 60% குறைவாகவே பெய்துள்ளது. பருவமழை காலத்தில் கியாண்ட், நாடா மற்றும் வர்தா என 3 புயல்கள் உருவாகின. vardah puyal டிசம்பர் 12 சென்னையில் பலத்த சூறாவளியுடன் கரையை கடந்தது. இதில் பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு உடைமைகள், பயிர்கள், அரசு சொத்துக்கள் சேதமடைந்தன. பல ஆயிரம் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. 3 வாரங்களாக தமிழகத்தில் பெரிய அளவில் மழை இல்லை. ஏரி, குளங்கள், அணைகள் உட்பட நீர்நிலைகள் எல்லாம் வறண்டுள்ளன. மீண்டும் எப்போது மழை வரும் என விவசாயிகளும் பொதுமக்களும் எதிர்பார்த்துள்ளனர். இந்நிலையில் வங்கக்கடலில் இலங்கைக்கு தெற்கே பூமத்திய ரேகையை ஒட்டி காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இது படிப்படியாக வலுப்பெற்று வடகிழக்கில் நகர்ந்து அந்தமான் அருகே வலுப்பெற்று புயலாக மாற வாய்ப்புள்ளது. புயல் உருவானால் வரும் 11 சென்னை அல்லது நெல்லூர் அருகே கரையை கடக்க வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர்.